வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ஏஐ மாதிரி காலகட்டத்துல UPSC exam இந்த காலகட்டத்துல பொருத்தமானவையா?
அதாவது ஏஐங்கிறது ஒரு புதிய தொழில்நுட்பம், அவ்வளவுதான். இப்ப நீங்க வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ன வேணாலும் செய்யலாம். அதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அதுல இருந்து உங்க கேள்வியும் வருது. ஆனா இப்ப ஏஐ பயன்படுத்தி பொய்களை பரப்பலாம் ரொம்ப எளிதாக. அது ஒரு பக்கம் இருக்கு. அப்ப அந்த பாரம்பரியமான விஷயங்களையும் நடப்பு நிகழ்வுகளையும் இணைக்க வேண்டிய அவசியம் நமக்கு வந்து இருக்கு. இது பள்ளி கல்வியில நடக்கணும், உயர்கல்வியில நடக்கணும். நீங்க ஓரளவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸே ஓரளவு பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது குறிப்பா தென்னிந்தியாவுல அதிகமா இருக்கு, வட இந்தியாவில இன்னும் அது போகல. அதுதான் நம்ம உள்ள நிலைமை. ஆனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதை வேண்டுமானாலும் உருவாக்கணும்னு வந்துச்சு. இன்னைக்கு வந்து ரீசர்ச் பேப்பரே அது உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல இது இன்னும் பொருத்தமானதா மாறுது யூபிஎஸ்சிங்கிறது. ஏன்னா UPSC தேர்வு அப்படிங்கிறது நீங்க இப்ப பாரம்பரியமான விஷயம்னா என்ன அப்படின்னு சொன்னா, பழைய வரலாறு, பழைய புவியியல், பழைய சமூகம், பழைய அறிவியல், பழைய கல்வி, பழைய பொருளாதாரம், இதெல்லாம் படிச்சுட்டு இப்ப எப்படி இருக்கு, முன்னால வந்து இப்ப பொருளாதாரம் முன்னேறி இருந்ததுக்கு என்ன காரணம், இல்ல பின்தங்கினதுக்கு என்ன காரணம், அப்ப இன்றைக்கு எப்படிப்பட்ட பொருளாதாரம் இன்னைக்கு பொருத்தமானதா இருக்கும், இதையெல்லாம் ஆய்வு செய்து செய்யக்கூடியவங்க தான் அரசு நிர்வாகத்துல இருக்க வேண்டியவங்க. அப்ப இவன் அங்க வந்து UPSC தேர்வு எழுதி வர்றாங்க அப்படின்னு, UPSC தேர்வு எப்படிப்பட்ட தேர்வு? அதாவது நீங்க வந்து 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டி அப்படின்னு சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 13 தடைகளை தாண்டி இந்த இடத்துக்கு போறாங்க. அந்த தடைகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் அதுல வச்சிருக்காங்க. அதாவது ஒரு தேர்வு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னா சில பேர் தேர்வுக்காக மட்டும் படிச்சு பாஸ் பண்ணிட முடியும். நீங்களாம் காலேஜில் படிச்சிருப்பீங்க, செமஸ்டருக்கு முதல் நாள் மட்டும் படிச்சு பாஸ் பண்ணிட்டு போயிருவீங்க. அது ஒண்ணு, அது தேர்வுக்கான. அது இங்கே அப்படி கிடையாது. ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, ஒன்று எக்ஸாம் ஓரியன்ட், இன்னொன்று நாலேஜ் ஓரியன்ட். யூபிஎஸ்சியில வெறும் எக்ஸாம் ஓரியன்டா மட்டும் இருந்தா அதுல தேர்ச்சி பெற முடியாது. நாலேஜ் ஓரியன்டா இருந்தாதான் தேர்ச்சி பெற முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல யூபிஎஸ்சிங்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்துல கூடுதல் பொருத்தமானதாக மாறுது. தேர்வுல மாற்றங்கள் தேவைப்படுது அப்படின்னு கேட்டா ஆமா, மாற்றங்கள் தேவைப்படுது. அதுதான். அதுல என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா இன்னும் கூடுதலாக அனலிட்டிக்கலா மாற வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னும் அதில் கூட ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு, அறிவியல் மனப்பான்மையோடு இவங்க கேள்விகளை, பிரச்சனைகளை அணுகுறாங்களா அப்படிங்கிறத சோதிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால கூடுதல் பொருத்தமானதாக இந்த காலகட்டத்தில் UPSC மாறி இருக்கு.
இப்ப UPSC எக்ஸாம்லாம் வந்து நேரத்தை வீணாக்குது அப்படின்னு sanjeev sanyal சொல்லியிருக்காரு. அந்த கேள்வி நம்ம எப்படி பார்க்கலாம்?
sanjeev sanyal சொல்லியிருக்காரு. sanjeev sanyal ஒரு சாதாரண ஆளும் கிடையாது. அவர் வந்து பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர், ஒரு மிகப்பெரிய பொறுப்புல அவர் இருக்கார். ஒரு பல்கலைக்கழகத்துடைய வேந்தராகவும் அவர் இருக்கார். அப்ப இவரை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமா எடை போடக்கூடாது. அதாவது sanjeev sanyal ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு போக முடியாது. ஏன்னா இவர் இந்த ஆலோசனைய பொருளாதார ஆலோசனை குழுவிலையும் வைப்பார். பிரதமரை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியவர், அவர் கலந்து கொள்ள கூட்டங்கள்ல இவரும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அங்கெல்லாம் இந்த ஆலோசனை முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம இயல்பாவே என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த கேள்வியை இவர் எழுப்புறாரு, ஏன் நீங்க வந்து ஏன் வீணடிக்கிறீங்க, ஏன் இதுக்கு உட்கார்ந்து நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதற்கு ஒரு பின்புலம் இருக்கு. இது திடீர்னு வந்த ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்க 2017லயே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது. அதாவது பிற துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்களை நேரடியாக நியமனம் செய்வது அப்படின்னு ஒண்ணு, லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது ஜாயிண்ட் செக்ரட்டரியா, டைரக்டரா, டெப்டி செக்ரட்டரியா இந்த போஸ்டுகள்ல சிலரை நேரடியாக நியமனம் செய்வது அப்படின்னு அந்த முடிவு எடுத்தது மட்டும் கிடையாது. 2018ல இருந்து 2023 வரைக்கும் ஒரு 63 நபர்கள் இதுல நியமனம் பெற்றிருக்காங்க. இந்த அதாவது UPSC, IAS இல்லாம, IPS இல்லாம, IRS இல்லாம நேரடியாக அந்தந்த துறைகளில் அவங்க நியமனம் பெற்றிருக்காங்க. நம்ம இந்த 63 பேர்ல 57 பேர் இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஜாயிண்ட் செக்ரட்டரியா, டெப்டி செக்ரட்டரியாக, டைரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு IAS முடிச்ச ஒருத்தர் IAS படிச்சுட்டு ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆகணும் அப்படின்னு சொன்னா 17 வருஷ சர்வீஸ் தேவைப்படும். ஆனா இப்போ ஒருத்தர் வேற துறையில இருக்கிறவர், அவரு நீங்க நேரடியாக நியமனம் பண்ண முடியும், ஏதாவது ஜாயிண்ட் செக்ரட்டரியா நியமனம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. இது எங்க இந்த பிரச்சனை வந்து சில பேர் முழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, 2024ல ஒரு 45 போஸ்ட்டுக்கு அறிவிக்கை வருது, நோட்டிபிகேஷன் வருது. அந்த நோட்டிபிகேஷன் வந்த உடனே அங்க ஒன்றிய அமைச்சரவையில இருந்த சிராக் பாஸ்வான் திடீர்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. ஆமா, நீங்க இதெல்லாம் போட்டுட்டீங்களே, ஏற்கனவே போட்ட 63 பேர்ல இடஒதுக்கீட்டை நீங்க கொண்டு வந்தீங்களா, அதுல நடைமுறைப்படுத்தீங்களா ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அப்ப அவங்க எல்லாரும் முழிக்கிறாங்க. இந்த கேள்வி அவங்க எதிர்பார்க்கல அவரு. சரி, இப்ப இந்த 45 பேரை போட போறீங்களே, இதுல இடஒதுக்கீடு இருக்குமாங்கிற கேள்வியும் அவர் கேட்கிறாரு. நோட்டிபிகேஷன்ல அப்படி எதுவுமே இல்லை.
உடனே அதை நிறுத்தி வைக்க சொல்றாரு சிராக் பாஸ்வான். அமைச்சரவைக்குள்ள நடக்குது இந்த பேச்சு நடக்கிறதுனால அது நிறுத்தி வைக்கப்பட்டது. 2024ல நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்ப வரைக்கும் அந்த நோட்டிபிகேஷனுக்கு மறு உயிர் வரல. நல்ல விஷயம் அது. நீங்க ஏற்கனவே இடஒதுக்கீடு நடைமுறையில இருக்கிற இடத்துல, அதாவது இப்ப UPSCல பழங்குடியினத்தவர் 7% ரிசர்வேஷன். ஆனா இன்னைக்கு UPSCல தேர்வாகி இன்னைக்கு பணியில இருக்கிறவங்களுடைய பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 4% தான். அதாவது இடஒதுக்கீடு இருக்கும் போதே பழங்குடியினருக்கான பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்ப நீங்க 63 பேர் போட்டாங்க இல்லையா, அந்த 63 பேர்லையும் பெரும்பான்மை யாரு அப்படின்னு சொன்னா உயர் சாதிகளை சேர்ந்தவர்களாக தான் இருந்திருக்காங்க அவங்க. அப்ப பொதுவாகவே இந்த மாதிரி நியமனம்னு வரும்போது யாருக்கு பலன் அளிக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க உதாரணத்துக்கு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு நீதிபதிகளுடைய எண்ணிக்கை, மொத்த எண்ணிக்கையும் உயர் சாதியின் எண்ணிக்கை எடுத்தோம்னா உயர் சாதியினர் தான் அதிகமான ரொம்ப அதிகமா இருக்காங்கிறத பாக்குறோம். அதே தான் இந்த நேரடி நியமனங்களையும் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த sanjeev sanyal எதை வச்சு சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு அவருடைய கருத்துல. அது ஒரு பொதுவாகவே நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட ஏன் சொல்றாங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. சன்யால் சொல்றதையும் நாம் அப்படித்தான் பார்க்கணும். ஆனா நமக்கு ஏற்பட்ட அனுபவம் மோசமா இருக்கு. அப்ப அந்த அனுபவம் கூடாது. அதாவது வெளியில எதிர்கட்சிகள், ஜனநாயக அமைப்புகள், இடதுசாரிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம், உள்ளுக்குள்ள அமைச்சரவைக்குள்ளேயே ஒருத்தர் வந்து இதை கடுமையா விமர்சனம் பண்ணி எதிர்ப்பு தெரிவிச்சு நிறுத்தி வைக்க வேண்டிய அளவுக்கு அது ஒரு மோசமான அனுபவத்தை நமக்கு கொடுத்துருக்கு. அதனால இவர் இந்த நேரத்தை வீணடிக்கிறது அப்படின்னு சொல்றது எந்த கோணத்துல நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஒரு பக்கம் பார்த்தா ஸ்டார்ட் அப் இந்தியான்னு சொல்றாங்க, அப்படியே மறுபக்கம் பார்த்தா எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் வந்து இளைஞர்களோட ஒரு 5-6 வருஷத்தை நிறுத்தி வைக்குது. இது யார் பொறுப்பேற்றுப்பா இதுக்கு?
வேலை தராத அரசாங்கம் அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா முதல் பிரச்சனையே அதுதான், வேலை கிடைக்கல முதல்ல, இல்லையா?
ம்.
நீங்க கோயம்புத்தூர் மாநகராட்சியில தூய்மை பணியாளர்களுக்கான பணி நியமனத்துக்கான அறிவிக்கை வெளியாச்சு.
ம்.
548 பணியிடங்கள் தூய்மை பணியாளர். உங்களுக்கு தெரியும் தூய்மை பணியாளர்னா என்ன வேலை செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த தூய்மை பணியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா லட்சத்துக்கு மேல வருது விண்ணப்பங்கள் தூய்மை பணியாளர் பணியிடம். அதுல யார் இருக்கான்னா முனைவர் பட்டம் பெற்றவர்கள், PhD முடிச்சவங்க, பொறியியல் பட்டதாரிகள், இவங்கெல்லாம் அதுல விண்ணப்பிக்கிறாங்க. அவங்களுக்கு வேலையும் கிடைக்குது. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், இன்ஜினியரிங் முடிச்ச இன்ஜினியர் இங்க தூய்மை பணியாளராக கோயம்புத்தூர் மாநகராட்சியில இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்காரு. என்ன காரணம்னா நிரந்தர பணி.
அதுதான் காரணம். அரசு பணி, நிரந்தர பணி. இப்ப அது வந்து போதிய அளவு கிடைக்குதா அப்படின்னு கேட்டா, இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இதுதான். இன்னொன்னு என்னன்னா, நீங்க நான் ஏற்கனவே முதல் 2வது கேள்விக்கு சொன்ன பதில் இங்கேயும் பொருந்தும். இவர் யாருக்காக பேசுறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
அப்ப இங்கேயும் யாருக்காக அப்படிங்கிறது. நீங்க அது UPSCயா இருக்கட்டும், SSCயா இருக்கட்டும், என்ன மாதிரியான எக்ஸாமா இருக்கட்டும். இதற்கு எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறது பெரும்பாலான மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கும்போதோ, கல்லூரியில படிக்கும்போதோ தெரியாது. இப்படி தெரியலைங்கிறத நிபுணர்கள் எல்லாம் சொல்லி, கல்வித்துறையை சார்ந்த நிபுணர்கள் சொல்லி, சென்ட்ரல் போர்டு 2012ல அதுல வந்து என்ன பண்ணாங்க, ப்ராப்ளம் சால்விங் அசஸ்மென்ட்ன்னு ஒரு விஷயத்த கொண்டு வர்றாங்க. நல்ல விஷயம் அது. அதாவது லைஃப் ஸ்கில்ஸ எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தெரியுதா மாணவர்களுக்கு அப்படின்னு அதை பரிசோதிக்கிறதுக்கு ஒரு தேர்வு இப்ப கொண்டு வர்றாங்க. எப்பன்னா 9ஆம் வகுப்புல அந்த தேர்வு கொண்டு வர்றாங்க. அது எழுதணும், கண்டிப்பா எழுதணும், கம்பல்சரி.
ம்.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மத்திய அரசு பள்ளிகள்ல அந்த பாடத்திட்டத்துல படிக்கிறவங்களுக்கு இது கம்பல்சரியா கொண்டு வர்றாங்க. 9ஆம் வகுப்புலையும் எழுதணும், 11ஆம் வகுப்புலையும் எழுதணும் அப்படின்னு ஒரு இதை கொண்டு வர்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஏன்னா ஒரு 5-6 பாயிண்ட் அவங்க வந்து கவர் பண்ணாங்க. அதுல ஒண்ணு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ். நம்ம வந்து தமிழ்ல சொன்னா பகுத்தறிவுன்னு ஒரே வார்த்தையில நம்ம வந்து சொல்லலாம். நம்ம அவங்களுடைய தகவல் தொடர்பு திறன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அதுல செக் பண்றாங்க. பிரச்சனை வந்தா பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு பல்வேறு திறமைகளை சோதிக்கக்கூடிய ஒரு தேர்வு அது. இப்ப அந்த தேர்வு 9ஆம் வகுப்பு மாணவர் கட்டாயம் அப்படின்னு வந்துருச்சுன்னா, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் அதை எழுதுவாங்க. 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் எழுதுவாங்க. இப்ப இவங்க அப்படி எழுதுறதுனால இந்த மாணவர்கள் பின்னால வரக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கோ நுழைவுத் தேர்வுகளுக்கோ 9ஆம் வகுப்புலேயே 11ஆம் வகுப்புலேயே பள்ளிக்கூடத்துல தயாராகிடுறாங்க.
ம்.
தயாராகிடக் கூடாதுங்கிறது தான் அரசாங்கத்துடைய நோக்கமா பின்னாடி மாறுச்சு. அரசாங்கம் 2014ல மாறுது. அந்த மாறின அரசாங்கம் 2015ல அந்த ப்ராப்ளம் சால்விங் அசஸ்மெண்ட் தேர்வையே ரத்து பண்ணுது.
ம்.
ஏன்னா அனைத்து சாதியினரும் அனைத்து வகுப்பினரும், நீங்க அது பணக்காரன் ஏழை, இங்க முற்பட்ட வகுப்பு பிற்பட்ட வகுப்பு பட்டியலின வகுப்பு பழங்குடியினர் அத்துணை பேருக்கும் அது ஒரு முன் அனுபவத்தை கொடுத்துருது 9ஆம் வகுப்புல 11ஆம் வகுப்புல.
ம்.
அப்ப அவங்களும் என்ன தேர்வா இருந்தாலும் சரி, நீட்டா இருந்தாலும் சரி, ஜேஇயா இருந்தாலும் சரி, அதை எழுதுவதற்கு அப்பவே தயாராகிடுறாங்க.
ம்.
அதுதான் காரணம். நீங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல அரசு பள்ளி மாணவர்கள் பெரும்பாலும் TNPSC தேர்வுக்கு பள்ளிக்கூடத்திலே தயாராகிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, 8ஆம் வகுப்புலேயே அவங்களுக்கு NMMSன்னு ஒரு தேர்வு நடக்குது. அது அரசு பள்ளி மாணவர்களும் அரசு உதவி பெறக்கூடிய மாணவர்கள் தான் எழுத முடியும்.
ம்.
இப்ப அவங்க தயாராகிடுறாங்க. அதனாலதான் நீங்க தேர்வு முடிவுகள் வரும்போது பார்த்தோம்னா TNPSCல அதுல அதிகபட்சமா யாரு தேர்வாகிறாங்கன்னு இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா வருதுன்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம ரொம்ப முக்கியமானது.
அதனாலதான் அதை ரத்து பண்றாங்க. அது எல்லா மாணவர்களுக்கும் அது ஒரு சமமாக கிடைச்சிடக்கூடாது, இது ஒரு உள்நோக்கம். அதனாலதான் அதை ரத்து பண்றாங்க. அப்ப நம்ம இந்த UPSC, நான் இவரு நம்ம வந்து UPSCங்கிற தாண்டி சொல்றேன், எல்லா போட்டித் தேர்வுகள், எல்லா நுழைவுத் தேர்வுகள், இதற்கு அனைத்து பகுதி மாணவர்களும் பங்கு பெற்று விடக்கூடாது, அதுல தேர்ச்சி பெற்று விடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கிறதுடைய நோக்கம்தான் இதுக்கு பின்னணியில இருக்குன்னு நம்ம வந்து பாக்குறோம் நம்ம. அதனால நீங்க ஸ்டார்ட் அப்னு சொல்றது இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுவுமே எல்லாருக்கும் எட்டக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால அதை ஃபோக்கஸ் பண்றாங்க ஒவ்வொருத்தருக்கும். என்ன அப்ப நம்ம வந்து இத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா இதை பார்க்க முடியாது. இதுல உள்ள பின்னணியோட சேர்த்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப ஏஐ காலகட்டத்துல பார்த்தோம்னா டிகிரி, எக்ஸாமு, மார்க்கு இதெல்லாம் வந்து ஒரு வேலைக்கு போனா கூட இதெல்லாம் எடுத்துக்க மாட்றாங்க. இப்ப வந்து UPSC மாதிரி எக்ஸாம்லாம் ஏன் ஒரு கனவு மாதிரி காட்டுறாங்க அரசு?
<laughs> இல்ல, கனவு இயல்பானது. நீங்க நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது பாலிடெக்னிக் போறதுதான் கனவு அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நீங்க 1990கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எப்படியாவது ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அமெரிக்கா வேலைக்கு போய் டாலர்ல சம்பாதிக்கணும், இது ஒரு கனவு. அரசு வேலைக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு. இப்படி கனவுகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறும். அது இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா பிஇ முடிச்சுட்டு பிடெக் முடிச்சுட்டு எப்படியாவது ஒரு பேங்க்ல போய் ஒரு வேலையில உட்காந்துட முடியுமான்னு கனவோட அந்த லாஸ்ட் 10 இயர்ஸா கடுமையா உழைச்சி வேலைக்கு போனவங்களாம் இருக்காங்க. அது கனவுகள் காலத்துக்கு காலம் மாறுபடுங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி UPSCங்கிற கனவு என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இங்க வெறும் 900 வேகன்சி தான், அதுக்கு லட்சக்கணக்கில் தயாராகிறாங்க அப்படிங்கிறது தான். இதுல என்னன்னா, இப்ப நாங்க வந்து இப்ப என்னுடைய மாணவர்களே இதை பத்தி பேச வருவாங்க. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, UPSCங்கிறது என்ன, general studies, mathematics, reasoning, English இதுதானே, இதுக்கெல்லாம் நல்லா ரெடி ஆகுங்க, எல்லா எக்ஸாம் எழுதுங்க, ஒரு வேலையை வாங்கி கொண்டு உட்காந்துக்கோங்க, மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படி சொல்றோம். அப்ப ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போய் உட்கார்ந்துட்டு அடுத்துக்கு போகணும். இன்னொன்னு, ஒரு உயர்ந்த இலக்கை வைக்கும் போது அதற்கு கீழே உள்ள இலக்குகள்லாம் ஈஸியா அடைய முடியும் அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க வந்து UPSC prepare ஆகிற ஆள் SSC எழுதி பாஸ் பண்ணிட முடியும், அவ்வளவுதான்.
ம்.
ஓகே, ஒருவேளை UPSCக்கு போக முடியல, அதானே ஒரு லட்சம் பேர் எழுதுறாங்க, வெறும் 900 வேகன்சி அப்படின்னு சொன்னா இவர் ஆல்ரெடி ஒரு வேலையில உட்காந்துருப்பார், At least safe.
ஆ.
So கனவுகள் ஒரு நடைமுறை சாத்திய கனவுகளாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அதுல அப்படித்தான் இந்த இடங்களை அணுக வேண்டியிருக்கு. ஆக்சுவலா வந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டியது யாருன்னா, பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள், ஏன்னா அங்கதான் நம்ம கேட்போம், நம்ம நீ படிச்சு என்னவாக போறேங்கிற கேள்வியை கேட்போம்.
ம்.
நம்ம என்னவாக போறோம்னு கேட்ட கேள்விக்கு அடுத்த நாள்ல இருந்து அந்த குழந்தைக்கு நம்ம நீ ஆகணும்னா என்ன செய்யணும்னு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்குறோமான்னா இல்ல. அந்த கேள்விக்கான பதிலை வாங்கிட்டு விட்டுடுறோம் நம்ம. அதை பத்தி கவிதைகள் வந்திருக்கு, கதைகள் வந்திருக்கு, கட்டுரைகள் வந்திருக்கு. ஆனா அந்த குழந்தைக்கு அதுல எந்த லாபமும் கிடைச்சது கிடையாது பதில் சொன்னதுனால. அதான் அங்க உள்ள பிரச்சனை. ஆனா நீ இந்த பள்ளிக்கூட படிப்பே நீ நல்லா படிச்சேனாலே நல்ல வேலைக்கு போயிடலான்னு கூட நம்ம சொல்றது கிடையாது.
ம்.
அங்க ஆரம்பிக்கிற இடம் நமக்கு வந்து இது எல்லாருக்கும் கிடைச்சிடாது, பணம் உள்ளவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதனாலதான் சில விஷயங்கள் பள்ளிக்கூடங்கள்ல கொண்டு வரப்படுறத நீங்க நீட்டு மாதிரி ஒண்ணு, நான் சொன்ன அந்த ப்ராப்ளம் சால்விங் அசஸ்மெண்ட், JEE மாதிரி ஒண்ணு, அது UPSCல சிசாட்டுக்கு ரெடியா இருக்கு, அது உதவும். அது இப்படி பல்வேறு விஷயங்களை ஒரு இடத்துல கிடைக்கக்கூடியதை அரசாங்கம் திட்டமிட்டு அதை ரத்து பண்ணுது. ஏன்னா எல்லா மாணவர்களுக்கும் எல்லா பிரிவினருக்கும் அது போய் சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த அணுகுமுறை நடக்குது. இதைத்தான் நான் இந்த இடத்துல என்னுடைய சந்தேகம் என்னன்னா, UPSCன்னு வரும்போது இந்த UPSCயை காலி பண்ணுவதற்கான ஒரு முயற்சிகள் ஏற்கனவே தொடங்கி இருக்கு, அதை நடைமுறைப்படுத்த தொடங்கி விட்டார்களோங்கிற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல வலுவா நமக்கு வந்து வருது.
ம். இப்ப சஞ்சய் சன்யாவோட இந்த கேள்விக்கு வருங்காலத்துல என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அதுக்கு பின்னணி அரசியல், அரசியல் மாற்றங்கள் தான் இதற்கு தீர்வுகளை கொடுக்க முடியும். நீங்க எப்படி நான் வந்து அந்த நல்ல தேர்வான ப்ராப்ளம் சால்விங் அசஸ்மெண்ட் இதற்கு முந்தைய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது 2012ல. அது 2014ல ஆட்சி மாற்றம் ஏற்படுது. 2015ல இந்த அரசாங்கம் அந்த தேர்வு வேண்டான்னு ரத்து பண்ணுது. அரசியல் மாற்றங்கள் தான் அதை தீர்மானிக்கும் அப்படிங்கிறது நம்ம பொதுவா நீ எல்லா இடங்கள்லயுமே அதுதான். நீங்க கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், சமூகம் எல்லாவற்றிலும் அரசின் கொள்கைகள், அரசின் செயல்பாடுகள் தான் தீர்மானிச்சுட்டு இருக்கு. இங்கேயும் அதுதான். ஆனா நம்மை போன்றவர்களுடைய பணி என்னவா இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஏற்பாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அபாயத்தை சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் நம்ம கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த அடிப்படையில் அநேகமாக Dialogue Tamil க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனையை நாம தான் முத முதல்ல பேசியிருக்கோம் நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துக்கள்.
நன்றி சார். உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி தோழர்.
வணக்கம்.